அக்டோபர் மாதம் தொடங்கியாச்சு. இனிமே தான் நமக்கு மழை பொழிவு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அக்டோபர் மாதம் தொடங்குறதுக்கு முன்னாடியே தென் மாவட்டங்களை கனமழை ஒரு வழி ஆக்கிட்டு இருக்கு. ஆகவே நமக்கு இனி வரப்போகிற நாட்களிலும் கனமழை ரொம்ப அதிகமாக இருக்க போது. இந்த அக்டோபர் மாதத்துல மழை பொழிவுகள் எப்படி இருக்கும், எந்தெந்த தேதிகளில் மிக கனமழை வரப்போகிறது, புயல் சின்னங்கள் அக்டோபர்லேயே நமக்கு வர வாய்ப்புகள் இருக்குமா அல்லது நவம்பர் டிசம்பர் தானா அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்க. எல்லாருமே தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நம்ம மழை பொழிவிலிருந்து நம்ம தப்பிக்க முடியும். கமெண்ட் செக்ஷனில் உங்கள் மாவட்டத்தின் பேரை நீங்கள் தெரியப்படுத்தலாம். முடிந்த வரைக்கும் உங்கள் கமெண்ட் செக்ஷனில் நம்ம பதில் கொடுத்து வருகிறோம். அதே போல் நம்ம சொல்கிறபடி உங்களுக்கு மழை பொழிவும் நிறைய மாவட்டங்களில் படிப்படியாக அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கு. அதனால் இன்னும் எங்களுக்கு மழை வரலங்க, இப்படி தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஆனால் ஒரு சொட்டு மழையை கூட எங்களுக்கு காணோம் அப்படின்னு புலம்புற மாவட்டங்கள் கூட வரப்போகிற நாட்களில் மிக கனமழை அப்படிங்கிறத சந்திக்க போது. எல்லாத்துக்குமே ரெடியாக இருங்க. ஒவ்வொரு மாவட்ட வாரியாக இப்போ நம்ம பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் அக்டோபர் மாதத்தில் அனைத்து மாவட்டங்களிலும் மிக கனமழையானது ரொம்ப தீவிரமடைய வாய்ப்பு இருக்கு. கனமழை பொறுத்த வரைக்கும் மிக தீவிரமாக இருக்கும். குறிப்பாக கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டத்தில் நாகை போன்ற மாவட்டங்கள் கூட மிக கனமழை சந்திக்க போகிறது இந்த அக்டோபர் மாதத்துல. நாகை, திருவாரூர், மயிலாடுதுறை போன்ற இடங்களிலும் கன முதல் மிக கனமழையானது பதிவாக போகுது. வரும் நாட்கள்ல நீங்க பார்க்க போறீங்க. ஒன்றன் பின் ஒன்றாக ஒவ்வொரு மாவட்ட வாரியாக நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது தீவிரமாகிட்டே இருக்கும். ஒவ்வொரு நாளும் நீங்க செய்திகள் எல்லாமே நீங்க வந்து பார்ப்பீங்க. மிக கனமழை அப்படிங்கிறது எல்லாமே நம்ம தொடர்ந்து நம்ம ஒவ்வொரு மாவட்டங்கள்ல வந்து பதிவாகிறோம். சரி, முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடிய பகுதிகள் எல்லாமே கடலோர மாவட்டங்களாக பார்ப்போம். வட தமிழக கடலோர மாவட்டங்களாக இருந்தாலும் சரி, தென் தமிழக கடலோர மாவட்டங்களாக இருந்தாலும் சரி, இரண்டு பகுதிகளுக்குமே கன முதல் மிக கனமழைங்கிறது உறுதியாக நமக்கு தீவிரமாகிடும். உதாரணமாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் இந்த இடங்கள், கள்ளக்குறிச்சி போன்ற இடங்கள் எல்லாமே கனமழை அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. அதே போல தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளான ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்ற இந்த கடலோர பகுதிகளிலும் பரவலாக நமக்கு கனமழையானது நிச்சயமாக ரொம்ப தீவிரமடையும். ஆகவே ஒவ்வொரு நாளும் மிகச் சிறப்பான மழை பொழிவுகள் இந்த அக்டோபர் மாதத்துல இருக்கு. எல்லா இடங்களுக்குமே மிக கனமழை வருமா அப்படின்னா விட்டு விட்டு ஒவ்வொரு நாளும் மழை பதிவாகும். ஒரே நாள்லயே 38 மாவட்டங்களுக்கும் மழை கண்டிப்பா வராது. குறைஞ்சபட்சம் 12 மாவட்டத்திலிருந்து 15 மாவட்டங்கள் வரைக்கும் ஒவ்வொரு நாளும் மழை பெறும். அதுல வந்து குறிப்பா ஒரு 6 முதல் 7 மாவட்டங்களுக்கு கனமழை ஒவ்வொரு நாளும் நமக்கு தீவிரமாக வாய்ப்புண்டு. அடுத்ததாக டெல்டா மாவட்டங்கள், நம்ம தேதிகள் சொல்றோம், எந்தெந்த தேதிகள்ல இந்த மழையெல்லாம் ரொம்ப அதிகரிக்கும் அப்படிங்கிற தேதிகள் இப்போ அடுத்து நம்ம சொல்றோம். முதலாவது மாவட்டத்துல நம்ம எல்லா மாவட்டங்களையும் பார்த்துடலாம். தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும். இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களில் பரவலாக கனமழையானது நிச்சயம் நமக்கு தீவிரமடையும். எந்தெந்த பகுதிகளில் மழை சரிவர பெய்யாமல் இருக்கிறதோ அந்தந்த பகுதிகளுக்கு கனமழையானது ரொம்ப தீவிரமாகவே பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. இடைவிடாத மழை பொழிவுகள் தமிழ்நாட்டில் சரிவர மழை இல்லாத பகுதிகள், அதுக்கப்புறம் எல்லா பகுதிகளுக்குமே கனமழை உறுதியாகி இருக்கும். கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் என தொடங்கி தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகள் வரைக்கும் பரவலாக நமக்கு மழை கிடைக்கும்.
உள் மாவட்ட பகுதிகள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலையில காலை நேரங்கள், மாலை நேரங்களில் மழை வராவிட்டாலும் இரவு நேரங்களில் மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். சரிங்க, எல்லா பகுதிகளுமே நமக்கு வந்து மழை வாய்ப்புகள் அதிகமாக தான் செய்கிறது. அந்த மிக கனமழைன்னு சொன்னீங்கல்ல, அது எப்போல்லாம் நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்னா இந்த அக்டோபர் 4 தேதியிலிருந்து 4, 5, 6, 7 மற்றும் 8 தேதிகள்லாம் நமக்கு கன முதல் மிக கனமழைங்கிறது பெய்ய ஆரம்பிச்சிடும். மழை அளவு பொறுத்த வரைக்கும் ஒரு 10 சென்டிமீட்டர்லேருந்து 15 சென்டிமீட்டர் மழை வரை கொட்டி தீர்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதிலும் குறிப்பாக நமக்கு டெல்டா மாவட்ட பகுதிகளுக்கு அதிக அளவு நமக்கு மழை வாய்ப்புகளையும் உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். அதனால் டெல்டா மாவட்டங்களில் எங்கெங்கெல்லாம் நமக்கு மழை பெய்யும் அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். டெல்டா மற்றும் கடலோர பகுதிகளுக்கு மிக சிறப்பான மழை பொழிவுகள் தொடர்ச்சியாக நமக்கு பதிவாகிறோம் சொல்லக்கூடிய தேதிகளிலிருந்து. வட தமிழக உள் மாவட்டங்களான சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலாக நமக்கு கனமழையானது தீவிரமடையும். ஏற்கனவே உங்களுக்கு அறிவித்தது போலவே பல இடங்கள்ல பரவலாக சில சமயங்கள்ல விட்டு விட்டு மழை வருகிறத நம்ம பார்க்கிறோம். இந்த அக்டோபர் மாதத்துல மாவட்டம் முழுவதுமாகவே கனமழை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக தீவிரமடையும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களான நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசியில் சில சமயங்களில் கனமழையும் சில சமயங்களில் மிக கனமழைக்கான வாய்ப்புகளும் இந்த அக்டோபர் மாதத்துல வந்து பதிவாகும். மேற்கு தொடர்ச்சியாக இருந்தாலும் நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவுகள் நீலகிரி தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் நமக்கு மழை தீவிரம் உண்டு. அதுல குறிப்பாக இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களில் இடி மின்னலுடன் கூடிய கனமழையானது எதிர்பாருங்க. வரக்கூடிய இந்த அக்டோபர் 4, 5, 6, 7 மற்றும் 8 தேதிகளில் கடும் கனமழை தீவிரமாகும். அதை இப்போ நம்ம சொல்லியிருந்தோம், எந்தெந்த தேதிகளில் இப்போ உங்களுக்கு அறிவிப்புகள் கொடுக்குறோம்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? அக்டோபர் 3ஆம் தேதி இரவு நள்ளிரவுலேருந்து அநேக மாவட்டங்களில் மழை பொழிவுகள் ஆரம்பித்து அக்டோபர் 4, 5, 6 மற்றும் 7 தேதிகளில் மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். அக்டோபர் 7ஆம் தேதி வர்றதுக்குள்ளேயே நமக்கு டெல்டா மாவட்டங்களில் நிறைய பகுதிகளில் கன முதல் மிக கனமழையானது பதிவாகும். அதுக்கப்புறமா அக்டோபர் 8 தேதிகளுக்குள்ளேயே தென் மாவட்டங்களிலும் நிறைய இடங்களில் கனமழை தீவிரமடையும். இதுவரை மழை சரிவர பெய்யாத பகுதிகளுக்கும் பலத்த மழையானது உறுதியாக எதிர்பார்க்க முடியும். அதனால் அக்டோபர் ஆரம்பித்து இந்த முதல் வாரத்திலேயே ஒரு மிக கனமழை நம்ம பார்க்க போறோம். இரண்டாவது வாரத்திலும் மிக கனமழை இருக்கு. முதல் வாரத்துல வந்து டெல்டா மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்கள்ல கன முதல் மிக கனமழை கணிசமாக நமக்கு தீவிரமடையும். அதுக்கப்புறம் நாட்கள் செல்ல செல்ல தென் மாவட்டங்களுக்கும் மிக தீவிரமான மழையானது இருக்கும். கண்டிப்பாக அனைத்து மாவட்டங்களிலும் குறைஞ்சபட்சம் மிதமானது முதல் கனமழையும், கடலோரம் மற்றும் கடலொட்டிய இடங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும், உள் மாவட்டங்களிலும் ஓரிரு இடங்களில் கனமழையானது மிக தீவிரமாக பதிவாகிறோம். இந்த அக்டோபர் மாதத்தை நம்ம சாதாரணமாக எடுத்துக்கவே முடியாது. ஏன்னா இதை விட இன்னும் நவம்பர் மாதத்துல அதிக அளவு மழை இருக்கும். நவம்பர் மாதத்தை விட டிசம்பர்ல இன்னும் நமக்கு தீவிரமான மழை பொழிவானது அதிகரிக்க போகிறது. ஆனால் நவம்பர் மாதங்கள்ல புயல் சின்னங்கள் மற்றும் காற்றழுத்த தாழ்வு பகுதிகள்லாம் கரையை கடக்க போகுது. அதே போல் அக்டோபர் மூன்றாவது வாரத்திலிருந்து ஒன்றன் பின் ஒன்றாக தாழ்வு பகுதிகள் வங்கக்கடல் பகுதிகளில் உருவாக ஆரம்பிச்சிடும். அக்டோபர் கடைசி வாரங்கள் இந்த தீபாவளி போன்ற நாட்கள் வரும்பொழுது நமக்கு நிறைய தாழ்வு பகுதிகள் உருவாகுது நம்ம பார்க்க முடியும். அதுக்கப்புறம் நவம்பர் மாதங்களிலும் இடைவிடாத மழை பொழிவுகள் காலை முதலாகவே மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். இந்த அக்டோபர் முதல் வாரம் வரைக்கும் தான் மாலை, இரவு, நள்ளிரவு மழை பொழிவுலாம் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த அக்டோபர் மாதத்துல 2வது, 3வது வாரத்திலிருந்து காலை நேர மழை பொழிவுகள் அப்படிங்கிறது அதிகமாகிடும் நண்பர்களே. அதனால ஒவ்வொரு நாள் நீங்க வானிலை அறிக்கையை வந்து நீங்க கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. மிக துல்லியமான வானிலை அறிக்கைகள் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. இனி வரப்போகிற எல்லா நாட்களுமே நமக்கு வந்து கனமழை தான். அதனால இந்த நாள்ல நமக்கு மழை பெய்யாது, இந்த நாள்ல மட்டும்தான் நமக்கு மழை இருக்கும்னு சொல்லி அக்டோபர்ல சொல்ல முடியாது. ஆகவே நம்ம எல்லா நாட்களும் மழை உண்டு. ஆனா எல்லா மாவட்டத்திற்கும் மழை கிடையாது. எல்லா நாட்களும் மழை உண்டு, ஆனா எல்லா மாவட்டத்திற்கும் மழை இல்லை. குறிப்பிட்ட ஒரு 12 முதல் 15 மாவட்டத்திற்கு மட்டுமே பரவலாக நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது தீவிரமடையும். ஆகவே தொடர்ச்சியான மழையாக இந்த வடகிழக்கு பருவமழையை நம்ம பார்க்க போறோம். மற்ற மாநிலங்கள்ல எப்படி நமக்கு வந்து கன முதல் மிக கனமழை வந்து பதிவாச்சோ அதே போலதான் தமிழ்நாட்டிலும் கன முதல் மிக கனமழை அப்படிங்கிறது தீவிரமடையும். வெள்ளப்பெருக்கு மற்ற மாநிலங்கள்ல ஏற்பட்டது போலவே தமிழக கடலோர மாவட்டங்களிலும் இந்த வடகிழக்கு பருவமழையில அதிகளவு பாதிக்கப்படும். குறைந்த தாழ்வு பகுதிகள், புயல் சின்னங்கள்லாம் இந்த வருஷம் நமக்கு கரை கடக்க வாய்ப்பு இருக்குங்கிறதுனால அதிகப்படியான பாதிப்புகள் மற்றும் சேதங்கள் கடலோர பகுதிகளிலும் கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்கலாம். நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, எல்லாருமே தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, நண்பர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. கேரளா, மகாராஷ்டிரா, தெலுங்கானா, ஆந்திரா, அதுக்கப்புறம் ஒரிசா, சத்தீஸ்கர் போன்ற மாநிலங்கள்ல எந்த அளவிற்கு மழை பொழிவுகள் ரொம்ப அதிகமா இருந்துச்சோ அதே போலவே நமக்கு மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை நமக்கு தமிழ்நாட்டிலும் அதிக அளவில் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.